ஒவ்வொரு மனிதனோட வாழ்விலும் சரிங்க மாற்றத்தையும் ஏற்றத்தையும் தரக்கூடிய அற்புதமான அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னா என்ன, இந்த நேரத்தில் வழிபாடுகள் செய்வது எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை நமக்கு கொடுக்கும், இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தோட ரகசியங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அதிகாலையில் நாம் எழுந்திருக்கிறதுனால நமக்கு நம்மளுடைய உடலில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றங்கள்லாம் நடக்கும், இதனால் நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் கண்டிப்பாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதே மாதிரி இந்த நேரத்தில் முக்கியமாக நம்ம செய்யக்கூடாத விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் நம்ம இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் பல பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு வந்திருப்போம். அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாமே நம்ம தீர்வு தெரிஞ்சால் போதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அதே மாதிரி தீராத கடன் பிரச்சனை, குடும்பத்தில் சுபகாரியங்கள் எதுவுமே நடக்கிறதில்ல, எந்த காரியம் எடுத்தாலும் தடைபட்டே கொண்டே இருக்கிறது, வீட்டில் எப்போதுமே தரித்திரம் எல்லாமே இருந்து கொண்டே இருக்கிறது. இது எல்லாமே நீங்கள் நம்ம என்னென்ன வழிபாடுகள் இந்த சுப வேளையில் நம்ம என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம் வாங்க விரிவாக பார்க்கலாம். அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நேரம். தினமுமே அதிகாலை 4 to 6 மணி வரையிலான ஒரு நேரத்தை தான் நம்ம பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லலாம். இது பொதுவாகவே சூரியன் மற்றும் சந்திரன் இணையும் நேரமாகும். சூரிய உதயத்திற்கு முன்பாக இந்த நேரத்தை பிரம்மாவிற்கு உரிய நேரம் என சொல்லப்பட்டாலும் கூட நினைத்த காரியங்களை மிக விரைவாக நிறைவேற்றி வைத்து லட்சுமி கடாசத்தை பெருக செய்யும் நேரமாக இந்த நேரமானது சொல்லப்படுது. மேலுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வழிபடுறவங்களுக்கு அனைத்து தெய்வங்களோட ஆசியும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். பல பேரோட வாழ்க்கையிலும் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுத்த நேரமாக இந்த நேரமானது சொல்லப்படுது. மேலுமே இந்த நேரத்தில் செய்யப்படும் ஒவ்வொரு வழிபாடுமே ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகவும் சொல்லப்படுது. அதிகாலை பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு உன்னதமான நேரமாக சாஸ்திரங்கள் சொல்லப்படுது. மொத்தமுள்ள 64 முகூர்த்தங்களில் முதன்மையான முகூர்த்த நேரமாக சொல்லப்படுவது தான் இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம். இது பிரம்ம தேவருக்குரிய ஒரு அற்புதமான நேரமாகவும் அனைத்து தெய்வீக சக்திகளும் ஒன்றிணையும் அற்புதமான நேரமாகவும் சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்த ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சாலுமே அதனோட பலன் பார்த்திங்களா பல மடங்காக பெருகும்.
மேலுமே இந்த நேரத்தில் மிக எளிமையான வழிபாட்டினை நாம் தொடர்ந்து செஞ்சு கொண்டே வந்தாலே நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலுமே நிறைவேறும். வாழ்க்கை, தொழில் எல்லாத்துலேயுமே வளர்ச்சி ஏற்படும், சுபிட்சம் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது, தினமுமே இந்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு வீட்டில் விளக்கு ஏற்ற வேண்டும். தலைக்கு குளித்துவிட்டு விளக்கேற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி தலைக்கு குளிக்க முடியாதவங்க உடலுக்கு மட்டுமாவது குளித்துவிட்டு மஞ்சள் தண்ணீரை தலையில் தெளித்து விட்டு நீங்கள் விளக்கேற்றலாம். 60 வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருந்தால் அவங்க முகம் மட்டும் கழுவி விட்டு விட்டு கூட நீங்கள் விளக்கேற்றலாம். ஆனால் நடுத்தர வயதுடையவங்க கண்டிப்பாக குளித்து விட்டு தான் விளக்கேற்றணுங்க. பூஜை அறையில் நம்ம ஏற்றும் விளக்கோட அகல் விளக்குகள் எத்தனை வேண்டுமானாலும் ஏற்றலாம். ஆனால் வீட்டோட நிலைவாசலில் அதிகாலையில் விளக்கேற்றி வைப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. மேலுமே ஒரு விரிப்பிட்டு அதன் மீது அமர்ந்து முதல்ல தட்சிணாமூர்த்தியை வணங்கி அதுக்கப்புறம் அவருக்குரிய ஸ்லோகங்களை 11 முறை சொல்லணும். விளக்கு ஏற்றும் போது நம்ம சொல்ல வேண்டிய ஸ்லோகத்தை 3 முறை சொல்லி விளக்கேற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிவிட்டு திருமணம், குழந்தை, வேலை, படிப்பு, பொருளாதார பிரச்சனை என எந்த காரியம் கைகூட வேண்டுமோ அது எல்லாமே நீங்கள் மனதார நினைத்து வேண்டிக் கொண்டு அதை நீங்கள் பிரார்த்தனை செய்யணும். இப்படி தொடர்ந்து நீங்கள் தினமுமே அதிகாலை நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றி மந்திரங்களை சொல்லி வேண்டி வந்தாலே ஒரே வாரத்திலேயே உங்களோட வேண்டுதல்களானது நிறைவேறுவதற்கான வழிகளானது பிறக்கும். பிரம்ம காயத்ரி மந்திரத்தை கூட நீங்கள் 108 முறை சொல்லி வழிபட்டு வந்தாலும் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் ஏற்படுவதை உங்களால் காண முடியும். மேலுமே சுபிட்சம் பெருக்க நாம் விளக்கேற்றுவது எப்படி? பிரம்ம முகூர்த்த வேளையில் விளக்கேற்றும் போது சிறிய மூக்குத்தி அளவுக்காவது தங்கம், அதே அளவுக்கு வெள்ளி அல்லது செம்பு ஆகிய உலோகங்களை விளக்கில் போட்டு அதோடு 1 ரூபாய் நாணயத்தையுமே நீங்கள் போட்டு நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு விளக்கேற்றி வீட்டில் விளக்கேற்றி வந்தாலே சுபிட்சம் ஏற்படும். இப்படி விளக்கேற்றவங்களோட வீட்டில் அல்ல அல்ல குறையாமல் பணமானது சேர்ந்து கொண்டே இருக்கும். அதே மாதிரி விளக்கு ஏற்றும் போது நம்ம எப்போவுமே சுத்தம் செய்யும் போதும் அதில் போட்டப்பட்ட தங்கம் போன்றவற்றை எல்லாமே தனியாக எடுத்து வச்சுட்டு சுத்தம் செஞ்சுட்டு மீண்டும் அந்த விளக்கேற்றில் அதில் போட்டு விளக்கேற்றி நீங்கள் வரலாம். இப்படி நீங்கள் தீபம் ஏற்றி விளக்கேற்றி வந்தாலே அந்த வீட்டில் மகாலட்சுமியின் அருளானது முழுமையாக நிறைந்திருக்கும். மேலுமே நம்ம சொல்ல வேண்டிய மந்திரங்களை முறையாக சொன்னாவே போதுங்க. தட்சிணாமூர்த்தி ஸ்லோகம் அப்படின்னு பார்த்தோமா, சோமம் ஆனந்தம் சப்தம் சோமர்க்க கிருத சேகரம் தட்சிணாயி முகம் வந்தே ஸ்ரீ தட்சிணாயமூர்த்தி மாசராயே அப்படின்ட்டு நீங்கள் விளக்கேற்றும் போது நீங்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகங்களை சொன்னாலே போதுங்க. அந்த சாமியார் ஏன் இறங்கி வந்து உங்களுடைய வீட்டில் குடிகொள்ளும். பிரம்ம காயத்ரி மந்திரம் ஓம் வேதாத்மகாய வித்மகே ஹரண்ய கர்ப்பாய தீமஹி தன்னோ பிரம்மஷி பிரதோஷாத் அப்படிங்கிற மந்திரத்தை கூட நீங்கள் காயத்ரி பிரம்ம முகூர்த்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் உச்சரித்து வந்தாலே உங்களுடைய வீட்டில் லட்சுமி கடாசம் பொங்கி நீங்கள் எப்போதுமே உங்களுடைய வீட்டில் செல்வ செழிப்போடு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் அதிகாலை 3 மணி முதல் இருந்து தொடங்குகிறது. இது உசத் காலம் அப்படின்னு கூட அழைக்கப்படுது. உசத் காலம் அப்படின்னா சூரியன் உதிப்பதற்கு முன்னாடி உள்ள அதிகாலை பொழுது தான் சொல்லும். அந்த சமயத்தில் தேவர்கள், சிவன், பார்வதி, மகாலட்சுமி போன்ற அனைத்து தெய்வங்கள் வாகனத்தில் சஞ்சரிப்பதாக ஐதீகமாகவும் சொல்லப்படுது. பொதுவாகவே காலையில் நம்ம விளக்கு ஏற்றி கடவுளை வணங்குவது மிக மிக நல்லதாகவும், அதுலேயும் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றி வழிபடுவதால் நம்மளுடைய வீட்டில் கஷ்டங்கள் அனைத்துமே நீங்கி செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். மேலுமே உங்களோட வாழ்க்கையில் வெற்றியானது கிடைத்து கொண்டே இருக்கும். ஒரு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நிம்மதி தாங்க. அந்த நிம்மதி வேணும் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் எழுந்து இந்த வழிபாடுகள்லாம் செய்யும்போது உங்களுக்கு நிம்மதி பல மடங்கு பெருகும். மேலுமே பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலை மணியிலிருந்து தொடங்கிறது. இந்த நேரத்தில் செய்யப்படும் வழிபாடு, தியானம் எல்லாமே பல்வேறு மாற்றத்தை உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆன்மீகத்தில் பிரம்ம முகூர்த்தம் மிக முக்கியம் பெற என்ன காரணம் தெரியுமா? பிரம்ம முகூர்த்த நேரமானது அறிவியல் பூர்வமாகவோ பல நன்மைகளை நமக்கு கொடுக்கிறது. வைகறை பொழுதுல சூரியனிடமிருந்து பூமியை வந்தடையும் ஒளிக்கதிர்கள் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. மேலுமே இவை எல்லாமே நம்மளுடைய உடல்ல படும்போது நரம்புகளுக்கு புத்துயிர் கிடைக்கிறது. கண்கள் பார்த்திங்களா கூர்மை பெறுகிறது. இதை வைத்து தான் சூரிய நமஸ்காரம் என்ற வழிபாட்டையுமே முன்னோர்கள் கொண்டு வந்ததாக சொல்லப்படுது. மேலுமே இந்த நேரத்தில் வழிபாடுகள், தியானம் இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்தும் பல மடங்கு புண்ணியத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் சுத்தமான காற்று, அதிகாலை நேரத்தில் காற்று மண்டலம் தூய்மையானதாக காணப்படும். இந்த சுத்தமான காற்றை நாம் சுவாசிக்கிறதுனால பல்வேறு மாற்றத்தை, நோய் நொடிகளே நம்மிடம் அண்டாது. இந்த அதிகாலை நேரத்தில் நம்மளுடைய உடலில் சுரக்கும் முதல் திரவம் மூளைக்கும் இதயத்திற்கும், மூளைக்கும் தண்டுவடத்திற்கும், மூளைக்கும் கிட்னிக்கும் தொடர்பை ஏற்படுத்துது. இதனால் மூளை சுறுசுறுப்பாக்கிறது. எனவே தான் இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் மாணவர்கள் படிப்பது மனதில் எளிமையாக பதிகிறது அப்படின்னு சொல்லப்படுது. பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது அதிகாலை 3:30 மணி முதல் 6 மணி வரையிலான ஒரு அற்புதமான நேரத்தை தான் நம்ம பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த நேரத்தில் தான் தேவர்களும் பித்ருக்களும் வீட்டிற்கு தேடி வருவதோட தேவதைகள், திருமால், சிவபெருமான், மகாலட்சுமி போன்ற முக்கியமான தெய்வங்கள் எல்லாமே நம்மை ஆசீர்வதிப்பதாகவும் ஐதீகமாக சொல்லப்படுது. குறிப்பாகவே லட்சுமி தேவி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் வீதியில் வலம் வருவார்களாம். இந்த நேரத்தில் நாம் தூங்கி கொண்டிருந்தால் நம்மளுடைய வீட்டிற்கு வர மாட்டாங்களாம். எப்போதுமே இந்த நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தாலே நம்மளுடைய வீட்டிற்கு மகாலட்சுமியானது வந்து குடிக்கொள்வாள். அதிகாலை அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் யாருடைய வீட்டில் விளக்கு எரிகிறதோ அந்த வீட்டிற்குள்ளே நுழைந்து அந்த குடும்பத்தினரை ஆசீர்வதிப்பாராம். மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த இந்த நேரத்தில் திதிவார நட்சத்திர யோக தோஷங்களானது கிடையவே கிடையாதுங்க. பிரம்ம முகூர்த்தம் அப்படின்னாலே சுப வேலை தாங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்கவே கூடாது. முக்கியமாக நம்ம அதிகாலை பொழுதில் தூங்கினா நமக்கு பிரச்சனைகள் தான் வர ஆரம்பிக்கும். நம்மளுடைய குடும்பமும் பார்த்திங்களா நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வரவே வராது. கண்டிப்பாக இந்த நேரத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து எல்லோருமே இறைவனோட அருளால் உங்களுடைய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் பெற வாழ்த்துக்கள். நானுங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். உங்களுக்கும் நல்லதே நடக்கட்டும். என்ன நண்பர்களே, இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தோட சிறப்புகள், நம்ம இப்படி எழுந்து வழிபடுவதனால் நமக்கு கிடைக்கும் பயன்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். All viewers, thank you.